பேரன்பு கொண்ட சொந்தங்கள் யாவருக்கும் வணக்கம். ஒரு சில தினங்களுக்கு முன்பதாக வில்லேஜ் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஆஃபீஸர், அதாவது விஏஓவும் பொது தகவல் அலுவலராக வருவார் அப்படின்னு சொல்லி நம்ம ஒரு வீடியோ வெளியிட்டிருந்தோம். அதில் நிறைய பேர் வந்து அதை ஏற்றுக்கொண்டாலும் அதில் ஒரு சில பேர் வந்து நீங்கள் மக்களை குழப்பாதீங்க, வருவாய்த்துறையை பொறுத்த வரைக்கும் தாலுகா ஆஃபீஸில் ஹெட் குவார்ட்டர்ஸ் டிடி தான் வந்து, அதாவது தலைமையிடத்து துணை வட்டாட்சியர் தான் பிஏஓ, மேல்முறையீட்டு அலுவலர் வந்து வட்டாட்சியர். இது ரொம்ப தெளிவாக இருக்குது, நீங்கள் மக்களை குழப்பி விடாதீங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதில் இன்னொருத்தர்லாம் பார்த்தீங்கன்னா, இவருக்கு இதே வேலையாக போச்சுங்க, மக்களை குழப்பி விட்டுக்கிட்டே இருக்காருங்க, வியூஸுக்காண்டி இந்த வேலையை பார்த்துட்டு இருக்காருங்க அப்படின்னு வேற பேசுகிறாங்க. வியூஸுக்காக நம்ம வேலை பார்த்துருந்தோம்னா நம்ம சேனல் இன்றைக்கி எங்கேயோ போயிருந்திருக்கும். அது நம்ம ஒரு சில பேருக்கு நம்ம அதை சொல்லி புரிய வைக்க முடியாது. இப்போ அந்த வீடியோ வெளியிட்டோம்ல, அதற்கான விளக்கத்தை வந்து நம்ம இதில் சொல்லணும் அப்படின்னு நினைக்கிறேன். நாம் அந்த வீடியோவில் எதை மேற்கோள் காட்டி பேசியிருந்தோம் அப்படின்னா, சேலம் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அன்புக்கினிய ஐயா ஆத்தூர் பகுதியில் இருக்கக்கூடிய ராஜேந்திரன் அவங்க நம்மளுக்கு ஒரு பதிவு தகவல் அனுப்பியிருந்தாங்க. அதில் வந்து அவங்க ஆவணத்தோடு தான், அதாவது சரியாக இருக்கக்கூடிய எவிடன்ஸோடு தான் நமக்கு அனுப்பியிருந்தாங்க. நம்ம அதை பேசி தான் நம்ம வீடியோவே போட்டிருந்தோம். அந்த வீடியோ கீழே போய் இந்த லெட்டரை வந்து அவங்க படித்தாங்களா, அரசாங்கம் வெளியிட்ட அந்த லெட்டரை படித்தாங்களா அப்படின்னு தெரியல. இருந்தாலும் நான் இன்றைக்கி அதை கொஞ்சம் தெளிவாக விளக்கணும். விஓ ஆஃபீஸ் வந்து எதற்காக நம்ம வந்து ஆர்டிஐ பயன்படுத்திக்கலாம், தாலுகா ஆஃபீஸ்னால் எதற்காக ஆர்டிஐ பயன்படுத்திக்கலாம், இந்த ரெண்டுக்குமான ஒரு வித்தியாசத்தை நான் இந்த வீடியோவில் சொல்லிடணும்னு நினைக்கிறேன். இந்த கடிதத்தை வெளியிட்டது யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பணியாளர் நிர்வாக சீர்திருத்தத்துறை, அரசு பணியாளர் நிர்வாக சீர்திருத்தத்துறை தான் வெளியிட்டாங்க. எப்போன்னா 19/10/2007 வெளியிட்டிருக்கிறாங்க. இந்த லெட்டரோட நம்பர் பார்த்தீங்கன்னா 15580. உங்களுக்கு இந்த வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் அந்த லெட்டரை தர்றேன். இதை யார் அனுப்புனது அப்படின்னு கேட்டிங்கன்னா, திரு TS Sridhar IAS தான் அன்னைக்கு இருந்த special commissioner and secretary to government Chennai 9லேருந்து இந்த லெட்டர் வந்து பாஸ் பண்ணியிருக்காங்க. இது யாருக்கு அனுப்புனாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, all the secretary to government, ரெண்டாவது all the head office department, மூணாவது ஆல் the district collectors, இத்தனை பேருக்கும் இந்த லெட்டர்ஸை வந்து அவங்க அனுப்பியிருக்காங்க. இதில் சப்ஜெக்ட் என்ன அப்படின்னா, பொது தகவல் அலுவலரை நியமிக்கக்கூடிய ஒரு பேட்டர்னை வந்து நாங்கள் தந்திருக்கோம். அதை நீங்கள் அரசோட இணையதளத்தில் ஏற்றி அதை வந்து நீங்கள் இம்ப்ளிமெண்ட் பண்ணுங்கள். அதற்கு ஏன் வந்து அதை வந்து நம்ம புதுசாக வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ண வேண்டிய தேவை இருக்குங்கிறத இதில் வந்து தெள்ள தெளிவாக சொல்லியிருக்காங்க. என்ன சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறத நான் வந்து சொல்கிறேன். அதாவது கிராம லெவலில் இருக்கக்கூடிய மக்கள் வட்டாட்சியர் அலுவலகத்துக்கு ஆர்டிஐ பதிவு பண்ணி பெறுவது, தகவல்கள் பெறுவது என்பது அது ஒரு சுற்றுதலாக இருக்குது. ஆகவே கிராம மக்களுக்கு என்ன தேவையோ அதை வந்து கிராம நிர்வாக அலுவலகத்துக்கே ஆர்டிஐ செய்து அவர்கள் பெற்றுக்கொள்ளும் விதமாக இந்த அறிவிப்பை நாங்கள் பாஸ் பண்ணுறோம் அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் விஓ பொறுத்த வரைக்கும் அவர் ஏபிஐஓ தான். எப்போ 2007 வரைக்கும் அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அசிஸ்டன்ட் பிஐஓ அப்படிங்கிறது இவங்களே சொல்கிறாங்க. அதாவது அசிஸ்டன்ட் பிஐஓ பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா RTI act 2005 பிரிவு 5(4) 5(5) படி பிஐஓக்கு உதவி செய்யக்கூடிய ஒரு உதவி பொது தகவல் அலுவலர்களாக தான் அவங்க இருக்கிறாங்க. அதாவது இன்றைக்கி கிராம ஊராட்சியில் பார்த்தீங்கன்னா கிராம ஊராட்சி செயலாளர் யார் அப்படின்னு பார்த்தா அவர் ஏபிஐஓ தான், அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஆனால் இந்த சுற்றறிக்கை வந்ததுக்கு முக்கியமான காரணம் என்னென்னா, கிராம நிர்வாக அலுவலகத்தை மக்கள் அன்றாட பயன்படுத்துகிறாங்க. அப்படிங்கிற போது அவங்க ஆர்டிஐ இங்கே தலகால சுற்றி வர வேண்டாம், இங்கே ஒரு விஷயத்தை நம்ம மாறுதல் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி மாறுதல் பண்ணி தான் இதை வெளியிடுறாங்க. வெளியிட்ட விஷயத்தில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அது வருவாய்த்துறையில் வட்டாட்சியர் அலுவலகத்தில் பிஐஓ யாருன்னா தலைமையிடத்து துணை வட்டாட்சியர் தான், ஹெட் குவார்டர்ஸ் டிடி தான், அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அப்பீல் அத்தாரிட்டி வட்டாட்சியர் நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஆனால் இங்கே ஒரு பட்டியல் வந்து அவங்களே வந்து வெளியிட்டிருக்காங்க. அந்த பட்டியலை வந்து நீங்கள் அரசு இணையதளத்தில் நீங்கள் ஏற்றிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதில் ஆர்டிஓ ஆஃபீஸில் வந்து யார் பிஐஓ, யார் அப்பீல் அத்தாரிட்டி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சிவில் சப்ஜெக்ட்டுக்கு யார் அணுகணும், சென்ட்ரல் சப்ஜெக்ட்டுக்கு யார் அணுகணும், வருவாய்த்துறை பொறுத்த வரைக்கும் ரெவன்யூ டிபார்ட்மெண்ட்டில் யார் யாரெல்லாம் பிஐஓ, அவங்களை எதுக்காக அணுகணும், எந்தெந்த அலுவலகத்தில் அவங்க செயல்படுறாங்கிறத ரொம்ப தெளிவாக சொல்லிவிட்டு, அடுத்து பார்த்தீங்கன்னா தாலுகா ஆஃபீஸ் அப்படின்னு சொல்லி ஆஃபீஸை பிரிச்சிருக்காங்க. இந்த தாலுகா ஆஃபீஸில் யார் பிஐஓனா டெப்டி தாசில்தார் பிஐஓ, அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அதாவது தாலுகா ஆஃபீஸை தனியாக பிரிச்சிருக்காங்க. தாலுகா ஆஃபீஸில் பார்த்தீங்கன்னா யார் பொது பப்ளிக் இன்ஃபர்மேஷன் ஆஃபீஸர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஹெட் குவார்ட்டர்ஸ் டிடி, அதாவது ஹெட் குவார்ட்டர்ஸ் டெப்டி தாசில்தார் தான் வந்து பிஐஓ. அப்பீல் அத்தாரிட்டி அப்படின்னு பார்த்தீங்கன்னா தாசில்தார். அதை வந்து அவங்க மறுக்கவே இல்லை, தெளிவாக கொடுத்துட்டாங்க. வில்லேஜ் லெவல்னு பிரிச்சிருக்காங்க. அதாவது வருவாய்த்துறையில் வட்டாட்சியர் அலுவலகத்திலேருந்து தாலுகா ஆஃபீஸை வந்து மெயினாகவும் அதில் சப் பகுதியாக வந்து வில்லேஜ் ஆஃபீஸ் லெவலில் அப்படின்னு சொல்லி பிரிச்சிருக்காங்க. வில்லேஜ் லெவல் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டாவது லெவலில் பிரிச்சிருக்காங்க. அதில் தான் பிஐஓ யார் வர்றா அப்படின்னு பார்த்தீங்கன்னா வில்லேஜ் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஆஃபீஸர். அவருக்கு அப்பீல் அத்தாரிட்டி யார் கொடுத்துருக்காங்கன்னா ஹெட் குவார்ட்டர்ஸ் டெப்டி தாசில்தார், இவர் அப்பீல் அத்தாரிட்டியாக கொடுத்துருக்காங்க. இந்த லிஸ்ட்டை அவங்களே வெளியிட்டிருக்கிறாங்க. இதில் வந்து நம்ம ஒரு விஷயத்தை நல்லா புரிஞ்சுக்கணும்னா, வட்டாட்சியர் அலுவலகத்தில் என்னென்ன ஆவணங்கள் பராமரிக்கிறாங்களோ அதை கேட்கணும்னா நம்ம பிஐஓ யாரை பயன்படுத்திக்கணும் அப்படின்னா தலைமையிடத்து துணை வட்டாட்சியரை நம்ம பயன்படுத்திக்கணும். வட்டாட்சியர் அலுவலகத்தில் இப்போ ஒரு பட்டா மாறுதல் காப்பி ஆர்டர் அங்கே தான் இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நில குத்தகை அங்கே தான் இருக்கும், நில எடுப்பு அங்கே தான் இருக்கும். ஸோ இந்த மாதிரி டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே வந்து பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா வட்டாட்சியர் ஆஃபீஸ்லாம் இருக்கும். நம்ம அது தேவைன்னா இப்போ நத்தத்துக்கு இலவசமாக பட்டா கொடுக்குறாங்கல்ல, அந்த பட்டாவோட ஆர்டர் காப்பி எல்லாமே அங்கே தான் இருக்கும். ஸோ இந்த மாதிரி முக்கியமான ஆவணங்கள் எல்லாமே வட்டாட்சியர் அலுவலகத்தில் பராமரிக்கப்படும். இதெல்லாம் தேவைன்னா நம்ம வட்டாட்சியர் அலுவலகத்துக்கு தான் ஆர்டிஐ பதிவு பண்ணணும். ஆனால் கிராம லெவல் அப்படின்னா உங்களுக்கு ஒரு ஆப்பதிவேடு தேவை, ஒரு எஃப்எம்பி தேவை, அதே மாதிரி ஒன்று தேவை, இந்த லெவலில் வந்து உங்களுக்கு வந்து தேவைப்படுது, அடங்கல் தேவை அப்படின்னா நீங்கள் இங்கே அதாவது வில்லேஜ் லெவலில் இருக்கக்கூடிய இந்த வில்லேஜ் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஆஃபீஸரை நீங்கள் பயன்படுத்திக்கலாம்.
அவருக்கு நீங்கள் ஆர்டிஐ பதிவு பண்ணி இந்த தகவல்களை நீங்கள் கேட்டுக்கலாம். விஓ அலுவலகத்தில் என்னென்ன ஏடுகள் பராமரிக்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம். கிட்டத்தட்ட ஒரு 22க்கும் மேற்பட்ட ஆவணங்கள் பராமரிக்கிறாங்க. அந்த லிஸ்ட்டு கூட நாங்கள் இந்த வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் தரேன். இதிலேருந்து உங்களுக்கு ஏதாவது தகவல் தேவை என்றால் நீங்கள் விஓ அலுவலகத்துக்கு ஆர்டிஐ பதிவு பண்ணலாம். இந்த நான் சொல்லியிருக்கிற இந்த ஜியோ இந்த லெட்டரின் அடிப்படையில், அதாவது அரசு பணியாளர் நிர்வாக சீர்திருத்தத்துறை வெளியிட்ட 2007 வெளியிட்ட இந்த சுற்றறிக்கையின்படி நான் சொல்கிறேன். இந்த சுற்றறிக்கை நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கங்க. டவுன்லோட் பண்ணி நீங்கள் இதை கூட பின்னாடி அணைச்சி நீங்கள் என்ன பண்ணலாம்னா ஆர்டிஐ பதிவு பண்ணலாம். ஆர்டிஐ பதிவு பண்ணக்கூடாது என்று சொல்ல, முதல்ல இந்த ஜியோவில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறத நீங்கள் முதல்ல படிச்சுக்கணுங்க அப்படிங்கிறத நான் சொல்லிக்க விரும்புகிறேன். ஸோ இந்த 22 விதமான ஆவணங்கள் சொன்னாலே கிராம நிர்வாக அலுவலகத்தில் பராமரிக்க, இதிலேருந்து உங்களுக்கு தகவல் தேவை என்றால் நீங்கள் விஓ ஆஃபீஸ்க்கு நீங்கள் வந்து ஆர்டிஐ பதிவு பண்ணலாம். இது அல்லாத தகவல் உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் வட்டாட்சியர் அலுவலகத்துக்கு நீங்கள் ஆர்டிஐ பதிவு பண்ணி தலைமையிடத்தை துணை வட்டாட்சியரை பிஓ பயன்படுத்தி அவர் பதில் தரலைன்னா அப்பீல் அத்தாரிட்டி நீங்கள் வட்டாட்சிக்கு போங்க. அதே மாதிரி கிராம லெவல் அப்படின்னு கீழே இறக்கி பிரிச்சிருக்காங்கல்ல, இந்த கிராம லெவலில் பிஐஓ யார் விஓஓ அவர் பதில் தரலைன்னா தலைமை எடுத்த துணை வட்டாட்சியர் அப்பீல் அத்தாரிட்டி அவங்களே இதை சொல்லியிருக்காங்க, லிஸ்ட்டில் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ வந்து இதை பயன்படுத்திங்க. நான் என்ன இன்னும் தெளிவுபெற என்ன விரும்புகிறேன்னா, ஸோ இது இன்னும் வந்து மக்களை உங்களை குழப்புற மாதிரி இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக இது மேலே ஒரு ஆர்டியை நான் இன்றைக்கி வைக்கலாம் அப்படின்னு இருக்கேன். என்னென்னா இந்த ஜிஓ வந்து நடைமுறை தான் இருக்கா, இன்றைக்கி இதை ஏன் அமுல்படுத்தாமல் இருக்கீங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தை கேட்டு நம்ம அரசு பணியாளர் நிர்வாக சீர்திருத்தத்துறைக்கே ஒரு ஆர்டிஐ போட்டு நம்ம கிளியர் பண்ணிடலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கேன். இதில் உங்களுக்கு குழப்பம் இல்லையே, தெளிவாக தானே இருக்கீங்க? கமெண்டில் பதிவு பண்ணுங்கள். வட்டாட்சியர் லெவலில் என்னென்ன ஆவணங்கள் பராமரிக்கிறாங்க அப்படிங்கிறத நான் அந்த வீடியோக்களை தரேன், அதையும் நீங்கள் பாருங்கள். உங்களுக்கு அதிலேருந்து ஏதாவது தகவல் தேவைன்னா வட்டாட்சியர் ஆஃபீஸ்க்கு நீங்கள் வந்து ஆர்டிஐ பதிவு பண்ணிக்கோங்க. உங்களுக்கு விஓ ஆஃபீஸில் என்னென்ன ஆவணங்கள் பராமரிக்கிறாங்க அப்படிங்கிறதையும் உங்களுக்கு வீடியோக்களை தரேன், அதையும் நீங்கள் பாருங்கள். அது லெவலில் உங்களுக்கு ஏதாவது தகவல் தேவைன்னா நீங்கள் இங்கே நீங்கள் வந்து ஆர்டிஐ பதிவு பண்ணி பாருங்கள். ஆர்டிஐ பதிவு பண்ண நீங்கள் மறக்காத ஒரு விஷயம்னா, இந்த நிர்வாக சீர்திருத்தத்தை அரசு பணியாளர் நிர்வாக சீர்திருத்தம் வெளியிட்ட அந்த கடிதத்தை நீங்கள் மேற்கோள் காட்டி நீங்கள் பிஐஓ செயல்படலாம் என்று அன்றைக்கு சொல்லப்பட்டிருக்கிற இந்த சுற்றறிக்கை. ஆகவே நீங்கள் பிஐஓ செயல்பட்டு எனக்கு தகவல் தாங்க நீங்கள் கேட்க மறந்துடக்கூடாது. ஏன்னா நிறைய பேருக்கு இந்த தகவல் வந்து தெரியாத ஒரு சூழ்நிலை இருக்கிறதுனால நம்ம இதை சொல்ல வேண்டிய தேவை இருக்குது. இப்போ நீங்கள் தெளிவாக இருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். யாரும் யாரையும் நம்ம குழப்பலை. மேற்கொண்டு ஏதாவது உங்களுக்கு வந்து குழப்பம் இருந்துச்சுன்னா இந்த வீடியோக்களை கமெண்ட்டில் வந்து நீங்கள் கேட்கலாம். தாராளமாக உங்களை தெளிவுபடுத்த நான் விரும்புகிறேன். மீண்டும் நல்ல தகவலோடு உங்களை வேறு வீடியோ சந்திக்கிறேன். நன்றி.